பூனா ஒப்பந்த அடிப்படையில அரசியல்ல இடஒதுக்கீடு இந்த மக்கள் 1932லயே கிடைக்குது. அப்ப திராவிட கட்சியெல்லாம் 44ல தான் உருவாக்குறாங்க. 49ல திராவிட முன்னேற்ற கட்சி உருவாக்குறாங்க. அண்ணா திமுக 1973. அப்ப 1932 இந்த கட்சி இயக்கம்லாம் உருவாகிறதுக்கு முன்னாடி அவருக்கு 1943லயே கிடைக்குது இந்த மக்களுக்கு. அப்போ கான்ஸ்டியூஷன் வந்தோம்னா நடைமுறைப்படுத்துறாங்க, அவ்வளவுதான். இந்த மக்களுக்கு நடைமுறை கொண்டு வராங்க. ஏன்னா இந்த மகாத்மா வந்து நம்மளாம் இந்துக்குன்னு சொல்லி கூட்டு போயிட்டார். 48 காந்தி இறந்த பிறகுதான் பாபா அம்பேத்கர் அரசியல் நிர்ணய சபையில இருக்கிறதால இந்த ஆர்டிகல் 340 பேக்வர்டு கிளாஸ் ஐடென்டிஃபை பண்றாரு. பெரிய எதிர்ப்பு. இன்னைக்கு சிலை வச்சிருக்கிறாங்க 3000 கோடிக்கு பட்டேலோட சிலை. அவரெல்லாம் எழுந்து நின்று கேட்கிறாரு, என்ன உங்ககிட்ட சட்டம் கொடுக்குதா, நீ எது வேணா பேசலாம், எது வேணா செய்யலாம், நான் ஒத்துக்கணுமான்னு கேட்கிறேன். ஒருங்கிணை பேசலாம். அது இன்னி வரைக்கும் அது எஜுகேட் அஜிடேட் ஆகல. இது எஜுகேட் பண்ணவே இல்லை அந்த தத்துவத்தை. நீ பாபா சாஹேப் அம்பேத்கர் பார்த்த உடனே சொல்லிடலாம், அரசியல் சட்டத்தை எழுதிட்டார், அரசியல் சட்டத்தை எழுதிட்டார். 8 மணி நேரம் வேலை வாங்கி கொடுத்தார், 8 மணி நேரம் வேலை வாங்கி கொடுத்தாங்க. அப்போ அவர் படிச்ச படிப்பு அமைச்சராக அவரு அமைச்சர் மட்டும் இல்ல, அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்தார், சட்ட அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்தார். இன்னைக்கு பஞ்சாயத்து தலைவரை ஒரு பங்காளியா இருக்கிறான், பஞ்சாயத்து தலைவருக்கு வெட்டின்னு குத்தின்னு சாவுறான். அதற்காக ராஜினாமா பண்றார், இந்து கோட்களுக்காக. மூணாவது காஷ்மீர் பிரச்சனைக்காக மொழி வாரிய மாகாணத்தை உட்கார்ந்து இருக்கிறாங்க. அந்த சட்டத்தை தான் அவங்க நடைமுறைப்படுத்துவாங்க. நான் கொண்டு வந்திருந்த அரசியல் சட்டத்தை கான்ஸ்டியூஷன் நடைமுறைப்படுத்த மாட்டாங்க. ஆனால் நம்ம அந்த இடத்துல போய் உட்காரலாம் வாங்கன்னு சொல்லிட்டு பிற்படுத்தப்பட்ட மக்கள், மிகவும் பிற்படுத்த மைனாரிட்டி எஸ்சி எஸ்டி மக்களை ஒருங்கிணைக்கணுன்றதுக்காக தான் இந்திய குடியரசுக் கட்சின்னு உருவாக்குறோம். இந்திய குடியரசுக் கட்சி உருவாக்கும். அப்படியாப்பட்ட ஒரு பாபா சாஹேப் தத்துவத்தை போய் சொன்னோமா மக்கள் கிட்ட? பிற்படுத்த.